Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விநாயகர் ஆலயங்களில் நாம் எவ்வாறு விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் முறை என்பது அனைவரும் தெரிந்த விஷயமே. இதில் என்ன புதிய விஷயமாக இருக்க போகின்றது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் விநாயகர் ஆலயம் என்றாலே அங்கே விநாயகரை ஒரே ஒரு முறை வலம் வர வேண்டும். அந்த ஒரு முறை வலம் வந்து நாம் விநாயகருக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை அழகாக செய்து கொண்டால் பேரருள் கிடைக்கும். இப்ப விநாயகருக்கு எவ்வாறு விளக்கேற்ற வேண்டும்? தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது மிக மிக சிறந்த ஒரு விஷயமாகும். விநாயகர் என்றாலே தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிக்கும். 2 அகல் தீபங்கள் விநாயகருக்கு முன்னாடியும் ஒரே ஒரு அகல் விநாயகருக்கு பின்புறம் ஏற்ற வேண்டும். பின்புறம் எதனால் ஏற்ற வேண்டும் என்றால், விநாயகரின் பின்புறத்தில் நரசிம்மமூர்த்தி இருக்கின்றார் என்றொரு கருத்துக்கள் உண்டு. அதனால் கண்டிப்பாக விநாயகருக்கு விளக்கேற்றினாலே விநாயகர் முன்புறம் 2 தீபங்களும் பின்புறம் ஒரே ஒரு தீபமும் கண்டிப்பாக ஏற்றி அவரை மகிழ்விக்க வேண்டும். இவ்வாறு ஏற்றும் பொழுது நீங்கள் வேண்டும் கோரிக்கைகளும் வெகு சீக்கிரமாக உங்களுக்கு நிறைவேறும். ஏனென்றால் 2 தெய்வங்களின் பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். நரசிம்மமூர்த்தியோட அருளும் விநாயகர் பெருமானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் வேண்டியது சீக்கிரமே நிறைவேறிவிடும். இவ்வாறு செய்து கொள்ளுங்கள். விநாயகருக்கு எந்த தினத்தில் நாம் கேட்டது கிடைக்கும் அப்படின்னா, சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி தினத்துல நீங்க விளக்கேற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு நீங்கள் வேண்டியது கிடைக்கும். புதன்கிழமை வேண்டி வழிபட்டாலும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வேண்டி வழிபட்டாலும் கிடைக்கும். அப்போ எதுதான் முக்கியமாக வழிபட வேண்டும் அப்படின்னா, நீங்க அஸ்த நட்சத்திரம் அன்றும் உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாளில் மாதத்தில் இருமுறை இந்த நட்சத்திரங்கள் வரும். அதாவது அஸ்தம் நட்சத்திரம் என்று வருகின்றதோ அன்று இந்த மாதிரி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரம் வரும் நாள்லையும் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் நினைத்தது நிறைவேறிவிடும். கண்டிப்பாக 3 மாதங்கள் நீங்கள் வேண்டி கொண்டு விட்டால் கண்டிப்பாக நீங்கள் என்ன காரியம் நினைத்தீர்களோ அது நிறைவேறிவிடும். இது நிதர்சனமான உண்மை. ஆனால் விநாயகரின் பின்புறத்தில் விளக்கேற்ற வேண்டும். இதை கவனமாக செய்து விளக்கு குளிர்ந்தவுடன் நீங்கள் வீட்டுக்கு சென்று விடலாம். ஆனால் விநாயகரின் பின்புறத்தில் விளக்கேற்றி விட்டு நீங்கள் அவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு போகக்கூடாது. அது நிறைவேறியவுடன் நீங்கள் அந்த அகலை எடுத்து முன்புறமாக வைத்து விட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும். அவசர அவசரமாக வேண்டுதல் வேண்டிவிட்டு செல்லுதல் அவ்வளவு பலனை தராது. அருகம்புல் மாலையும் அவருக்கு மிக பிடித்தமான ஒன்று. செம்பருத்தி மாலை இவ்வாறு செவ்வாய்க்கிழமை வழிபடும் பொழுது செம்பருத்தி மாலையும் அருகம்புல்லும் போட்டு வழிபட வேண்டும். புதன்கிழமை வழிபடும் பொழுது நாயுருவி வேர் கொண்டு அவரை வழிபட வேண்டும். நாயுருவி வேர் வாங்கி அவர் பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணி நீங்கள் வணங்கும் பொழுதும் உங்களுக்கு நல்ல அருள், நீங்கள் கேட்டது உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். விநாயகரை வேண்டி நினைத்தது நடப்பதற்கு இங்கே சில முறைகளை நாம சொல்லிக் கொடுத்திருக்கோம். இதன்படி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக 3 மாதங்களுக்குள் 90 நாட்களுக்குள் நீங்கள் நினைத்தது நிறைவேறிவிடும். உங்களது வேண்டுதல் மிகவும் ஆத்மார்த்தமாக இருந்தால் ஒரு மாதத்திலே நடந்துவிடும். இது உண்மையான விஷயமாகும். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.